களவியல், களவொழுக்கம்ங்கிறது எப்படி நடக்குது? இயற்கை புணர்ச்சி, அதாவது அறிமுகமே இல்லாத தலைவன் தலைவி எதிர்பாராத விதமாக சந்தித்தல், அன்பு காட்டுதல், இப்படி முதன் முதலில் சந்தித்த இடம் தலைப்பாடு ஆகும். இடந்தலைப்பாடு, மீண்டும் அதே இடத்தில் அவர்கள் சந்திப்பது இடந்தலைப்பாடு. பாங்கன் கூட்டம், தலைவன் தனது பாங்கன் அதாவது தோழன் மூலமாக தலைவியை காணும் வாய்ப்பு பெறுவது. பாங்கியர் கூட்டம், தலைவியின் தோழி வழியாக மீண்டும் காணும் வாய்ப்பை பெறுவது. அடுத்தது பகற்குறி, இவர்கள் இருவரும் பகலில் சந்தித்துக் கொள்வது, அங்கே இடையூறு நேரும். இரவு குறி, இரவில் சந்திக்க தொடங்குவர். வரைவியல், களவு நிலையிலேயே தொடர விரும்பாமல் உறவு நிலைக்க வழி தேடுவது. வரைதல் வேட்கை, தலைவன் வந்து கள ஒழுக்கத்தினை விடுத்து கற்பொழுக்கம் மேற்கொள்ள விரும்பல் வரைதல் வேட்கையாகும். வரைவு கடாதல், மணம் செய்து கொள்ளலின் இன்றியமையாமையை எடுத்து கூறுதல் வரைவு கடாதல். ஒரு வழி தணத்தல், தலைவன் பகற்குறியிலும் இரவு குறியிலும் வருவதை தவிர்த்து ஒரு முறை தன் ஊரின் கண்ணோ நாட்டின் கண்ணோ செல்வது. வரைவிடை வைத்து பொருள் வயிற் பிரிவு, திருமணத்திற்கு பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து செல்வது ஆகும். இவ்வாறு வரைவு நிகழும் காலம் வந்து களவு வெளிப்படா முன்னும் நிகழும், களவு வாழ்க்கை பற்றி ஊரறிந்த பின்னும் நிகழும். அடுத்தது கற்பியல். தலைமக்கள் இல் வாழ்க்கைக்குரிய நெறிகளை கற்பித்து கொண்டு அவற்றுக்கு ஏற்ப வாழத் தொடங்கும் இல்லற வாழ்வே கற்பு எனப்படும். இது வந்து களவின் வழி வந்த கற்பும் ஆகும், களவின் வழிவரா கற்பு.